அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்பியா கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது மாங்காய் ஊறுகாய் தான். அது வந்து ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக சூப்பராக செஞ்சிடலாம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க அந்த ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இந்த மாதிரி கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவாங்க, அந்த மாங்காயில் வந்து நான் 2 மாங்காய் எடுத்திருக்கேன். இதனால் நல்லா விளைஞ்ச மாங்காயை நம்ம எடுத்துக்கணும். சின்ன மாங்காயாக பிஞ்சு மாங்காயெலாம் எடுக்கக்கூடாது, ஊறுகாய் கெட்டு போக பார்க்கும். இந்த மாதிரி பெரிய சைஸ் மாங்காய் எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த சைஸில் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து நம்ம வெயிலில் வந்து ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம காய வச்சிடணும். ரொம்ப நேரம் காய வைக்கக்கூடாது. அதில் உள்ள ஈரத்தன்மை மட்டும் காஞ்சால் போதும். அந்த அளவுக்கு நம்ம காய வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நல்லா ஒரு மணி நேரம் காஞ்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இந்த அளவு எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஊறுகாய்க்கு உப்பு நம்ம சேர்க்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கிண்ணமோ நம்மள்ட்ட என்ன பொருள் இருக்கோ நம்ம அளவு எடுத்துக்கணுமோ அந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கலாம். நான் இப்போ ஒரு கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன். இப்போ அதில் நம்ம அளந்து மொதல் மாங்காய் எவ்வளோ இருக்குன்னு நம்ம ஃபஸ்ட்டு அளந்து எடுத்துக்கலாம். அளந்து எடுத்ததை தான் நம்ம அதில் தான் எல்லா பொருளுமே நம்ம சேர்க்கணும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம மாங்காயை அளந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 கப்பு நம்ம அளந்துருக்கோம். மாங்காய் மட்டும் கரெக்டான அளவில் அளந்து எடுத்து நம்ம ஜாமான் சேர்த்தா தான் ஊறுகாய் வந்து ஊறுகாயோட அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ 4 கப்பு அளவுக்கு இருக்குது மாங்காய். இப்போ கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்குது. 4 கப்பு அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ நான் எடுத்த அளவுக்கு கரெக்டாக வந்துருச்சு 4 கப்பு. இதை வந்து நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கிண்ணத்தில் நம்ம அளவு எடுத்தோமோ அதே கிண்ணத்தில் 1/4 கப்பு உப்பு நம்ம சேர்த்துக்கணும். நான் கல் உப்பு வந்து மிக்சியில் அடித்து எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த கப்பில் 1/4 கப்பு அளவு எடுத்திருக்கேன் உப்பு. இதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். 4 பங்குக்கு இப்போ நம்ம 4 பங்கு மாங்காய் எடுத்தோம்னா அதுக்கு வந்து 1/4 கப்பு அளவு நம்ம எடுத்துக்கணும் உப்பு. இப்போ இதை நல்லா குலுக்கி விட்டு வச்சிடலாம். நல்லா உப்பை வந்து நல்லா எல்லா பக்கமுமே நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா ஊறட்டும். ஒரு நைட் ஃபுல்லாக நல்லா ஊற வச்சிடலாம். அடுத்து வந்து இதுக்கு தேவையான பொடி பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் வரமிளகா எடுத்துக்கலாம். ஒரு 10-12 போல் வரமிளகா எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் கடுகு. நம்ம அந்த பவுல்லே நம்ம வந்து அதிலே பாதி அளவு எடுத்துக்கணும். மாங்காய் வந்து இது வந்து காஞ்சோன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்னும் உப்பு போட்டோன்னா ஊறினோன்னா இன்னும் கம்மியாயிரும். அதனால் நான் 2 ஸ்பூன், இந்த நான் வறுக்கிற ஸ்பூனில் 2 ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். அதே அளவு ஸ்பூனில் 2 ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். இப்போ வெந்தயம் பொரிஞ்சோன்னே அந்த பாத்திரத்திலே போட்டு நம்ம கடுகு ஹீட் பண்ணிவிட்டு மிளகா வந்து வறுக்க தேவையில்லை. மிளகா வந்து சும்மா வெயிலில் வச்சு மட்டும் நம்ம இதோட சேர்த்து நம்ம பவுட்ரு பண்ணணும். இப்போ பாருங்கள், இது ஓவர் நைட் ஃபுல்லாக ஒரு நைட் ஃபுல்லாக ஊறி மறுநாள் காலை நம்ம எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஊறுகாவே தண்ணி சத்தோடு நல்லா ஊறி போயிருக்கு. இப்போ இதில் வந்து நான் சில்வர் பாத்திரத்தில் நான் மாற்றிட்டேங்க. நம்ம எண்ணெய் சூடு பண்ணி ஊற்றுறதுனால பிளாஸ்டிக் பவுலில் வைக்கக்கூடாது, அதனால் நான் மாற்றிட்டேன். இதை வந்து இப்போ நம்ம வறுத்த வெந்தயம், கடுகு, வரமிளகா. வரமிளகா எதுக்கு எடுக்கிறோம்னா அந்த ஊறுகாய் டேஸ்ட்டே வந்து மிளகா வந்து நம்ம அடித்து போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் மாங்காய் எடுத்த கப்லேயே வந்து ஒரு கப்பு நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு நம்ம மாங்காய்க்கு 4 பங்குக்கு 1 பங்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த ஊறுகாய்க்கு வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ அதில் வந்து லைட்டாக கடுகு மட்டும் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வர வரையும் நம்ம பெருங்காயம் வந்து நம்ம அப்புறம் தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு ரொம்ப ஹீட்டில் நம்ம பெருங்காயம் சேர்த்துடக்கூடாது. அதனால் பெருங்காயம் கொஞ்சம் எண்ணெய் ஆவி குறைஞ்சோன்னு நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ அடித்த பவுட்ரு பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூனில் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் வந்துச்சு. இது வந்து நல்லா பெரிய ஸ்பூன், அடுத்த ஸ்பூனு. அதில் வந்து நான் 2.5 ஸ்பூன் அளவு பொடி வந்துருச்சு. நம்ம எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இதோட நம்ம வீட்டில் அரைச்ச தனி மிளகாத்தூள் அதுலேயும் நான் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நம்ம வெறும் தனி மிளகா தூளாக சேர்க்குறவங்க சேர்க்கலாம். அது வந்து இந்த அளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்காது. நம்ம வர மிளகாயும் சேர்த்து பவுட்ரு பண்ணி சேர்த்து பாருங்கள், அதுதான் ஊறுகாய்க்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தனி மிளகாத்தூள் வந்து 2.5 ஸ்பூனும் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச பவுட்ரு வந்து 2.5 ஸ்பூன் வந்துச்சு எல்லாமே சேர்த்து. இப்போ வந்து எண்ணெய் ஆவி வந்து குறைஞ்சிருச்சு பாருங்கள். இதில் வந்து நான் பெருங்காயம் வந்து சேர்த்துட்டேன். இப்போ இந்த எண்ணெய் வந்து இந்த பாதி அளவு ஹீட்டு குறைஞ்சோடனே இப்போ நம்ம இதை ஊறுகாயில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கணும். எண்ணெய் வந்து சூடாக சேர்க்கலை, நம்ம அதுக்கு தான் நான் சில்வர் பவுலில் சேர்த்து நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஊறுகாய் வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நைட்டு ஊறினதுலேயே நல்லா ஊறுகாய் வந்து தண்ணி சேர்த்து விட்டு நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து ஒரு 2 நாள்லேருந்து 3 நாள் முடியும் நல்லா வெயிலில் வச்சு துணி வச்சு நல்லா வெயிலில் வச்சு வச்சிடலாம். இப்போ நான் 2 நாள் வரையும் நல்லா வெயிலில் வச்சுட்டேன் பாருங்கள். 3 நாள் கூட காய வைக்கல. எந்த அளவுக்கு நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா எண்ணெய் விட்டு வந்திருக்கு. இப்போ நல்லா இந்த அளவு ஊறி வந்துருச்சு. இப்போ 3 நாள் வரையும் நல்லா காய வச்சிங்கன்னா ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். நான் எடுத்த அளவு கம்மியாங்கிறனால நான் 2 நாள் வரையும் போதும்னு எடுத்துட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு மசாலாவெல்லாம் ஊறி செட்டாகி வந்திருக்கு. நம்ம சேர்த்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் இதே அளவு செஞ்சு பார்த்துட்டு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்கள்.